அதில் முதல் விதி, இந்த உலகத்தில் நாம் எதை செய்தாலும் அது நமக்கே திரும்பி வந்து சேரும். இரண்டாவது விதி, வாழ்வில் எதுவும் அதுவாக நடப்பதில்லை, நமக்கு தேவையானதை நாம் தான் நடத்தி செல்ல வேண்டும். மூன்றாம் விதி, சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மாற்றம் நிகழும். நான்காம் விதி, நம்மை நாம் மாற்றிக்கொள்ளும் போது நம் வாழ்க்கையும் நம்மை பின்பற்றி மாறும். ஐந்தாம் விதி, நம் வாழ்க்கையில் நடப்பவற்றிற்கு நாமே பொறுப்பு என்பதை உணர வேண்டும். ஆறாம் விதி, நேற்று இன்று நாளை ஆகிய மூன்றும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. ஏழாம் விதி, ஒரு சமயத்தில் இருவேறு விஷயங்களை பற்றி சிந்திக்க முடியாது. எட்டாம் விதி, நாம் நடத்தை நம் நடத்தை நாம் நம் நடத்தை நமது சிந்தனையையும் செயலையும் பிரதிபலிக்க வேண்டும். ஒன்பதாம் விதி, நம்முடைய முன்காலத்தையே நாம் பார்த்து கொண்டிருந்தால் நம்முடைய நிகழ்காலம் நம்மை விட்டு போய்விடும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒன்பது விதமான விதிகளை படித்தேன். படித்ததை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். நாம் இனி அடுத்து இந்த கர்மாவை பற்றி இன்னும் கொஞ்சம் உதாரணத்தோட என்ன பண்ணுவோம், பேசுவோமா? இங்கே இது வந்து ப்ராட்காஸ்ட்னு வந்துருச்சு, அதனால் இதை எப்படி ஸ்டாப் பண்ணுறது? இந்த ஆளுக்கு ஸ்டாப்.